தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய மேனகா காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மேனகா காந்தி முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் மருமகள் ஆவார். இவர் VP Singh, Chandrasekhar, Vajpayee மற்றும் நரேந்திர மோடி அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்தவர். இந்திரா காந்தியின் இரண்டாவது மகன் சஞ்சய் காந்தி அவர்களுடைய மனைவி ஆவார். சஞ்சய் காந்தி 1980ஆம் ஆண்டு விமான விபத்தில் காலமானார். அதற்கு பின்பு காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிய அவர் தற்பொழுது பாஜகவில் பயணிக்கிறார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுல்தான்பூர் தொகுதியில் இவர் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். நேற்றைய தினம் மேனகா காந்தி சென்னை வந்தார். விமான நிலையத்தில் அவரை தளபதி விஜய் அவர்களுடைய தந்தை மற்றும் அவருடைய நண்பர்கள் மேனகா காந்தியை வரவேற்று அவரை அழைத்துச் சென்றுள்ளனர். உளவுத்துறை இதை மோப்பம் பிடித்து திமுக அரசிடம் தகவல் கொடுத்துள்ளது. என்ன காரணத்துக்காக வேண்டி மேனகா காந்தி சென்னை வந்தார் என்பது ரகசியமாக உள்ளது. அதுவும் தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய தந்தை SA Chandrasekhar மற்றும் அவருடைய நண்பர்கள் மேனகா காந்தியை வரவேற்று காரில் அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் எங்கு சென்றார்கள், எங்கு ஆலோசனை நடத்தினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் மேனகா காந்தி அரசியல் விஷயமாகத்தான் சென்னை வந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. தவெகவின் மூத்த தலைவர்களுடன் மேனகா காந்தி ஆலோசனை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேனகா காந்தி சென்னை வருகையும் தவெக மூத்த தலைவர்களுடன் மேனகா காந்தி ஆலோசனை நடத்தியதும் திமுகவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. உளவுத்துறை மூலமாக செய்திகள் சேகரிக்க உத்தரவிட்டுள்ளது. மேனகா காந்தி எதற்காக வந்தார் என்பதும் தெரியவில்லை. தவெக மூத்த தலைவர்களுடன் என்ன ஆலோசனை செய்தார் என்பதும் தெரியவில்லை. அனைத்தும் புதிராகவே உள்ளன.